ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை ரவா உப்மா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உடச்ச உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ண உருளைக்கிழங்கும் வெஜிடபிள்ஸ் என்ன இருக்கோ பட்டாணி இருந்தாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கோதுமை ரவை ஒரு 2 டம்ளர் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காயோடு நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட வேணால் நம்ம அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கலாம். நல்லா கோதுமை ரவை நல்லா வெந்து வரும். நீங்கள் வாணலில் செஞ்சிங்கன்னா உட்காந்து கிண்டிக்கிட்டே பக்கத்துலேயே இருக்கணும். ஆனால் நீங்கள் குக்கரில் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 விசில் இல்லை ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். கோதுமை ரவை உப்மா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.